தவெக தலைவர் விஜயை களத்தில் இறக்கி சிறுபான்மையின வாக்குகளை பிரிக்க பாஜக முயற்சிப்பதாக சபாநாயகர் அப்பாவு கருத்து கூறியுள்ளார். நெல்லை மாநகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, Vijay வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியவருக்கும் பிரச்சனையை சரி செய்தவருக்கும் தவெகவில் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக விமர்சித்தார்.
வருமான வரித்துறை அவர் வீட்டுக்கு சோதனை போனது சரியா தப்பா? யார் அழுத்தத்தில் போனீங்க? அங்க குற்றம் நடந்தா நடக்கலையா? யாருக்குமே தெரியாத. இப்ப வருமான வரித்துறை அதிகாரி அங்க வந்து பொறுப்பு வாங்குதாரு. அந்த வருமான வரித்துறை சோதனையை சரி பண்ண புஸ்ஸி ஆனந்த் அவர் ஒரு பொதுச் செயலாளர். இவங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு Vijay கேட்கல. அது யார் கொடுத்தா, எது கொடுத்துருக்காங்க? எல்லாமே மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தான் கட்சி ஆரம்பிக்கு. அவங்க அம்மா வந்து கிறிஸ்டின் மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அவரை போட்டிருக்கு அப்படி சொல்றாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.